வணக்கம், இது ஒண்டர் சேனல். இன்று நான் பார்க்க இருப்பது என்னென்னா, நாம் அனுப்புகிற ஜிமெயிலை எப்படி சீக்ரெட்டாக இன்னொருத்தவங்களுக்கு சென்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஒரு கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணுறோம். ஒர்க் பண்ணும்போது நமக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் டேட்டாவை இன்னொரு ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை இன்னொரு கம்பெனிக்கோ வந்து எப்படி சீக்கிர செக்யூராக வந்து நம்ம சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம mail எப்படி சென்ட் பண்ணுறோம் அப்படின்னா, கம்போஸில் போயிட்டு இதில் டூ யாருக்கோ சப்ஜெக்ட்டு இதில் வந்து டைப் பண்ணி நம்ம வந்து சென்ட் பண்ணுறோம். இப்படி தான் நம்ம வந்து mail சென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்படி இந்த மெயிலை எப்படி சீக்ரெட்டாக சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ரைட் கார்னரில் உள்ள மூணு டாட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் செய்யுங்க. கிளிக் செய்ததும் அதில் மோர் டூல் அப்படிங்கிறது இருக்கும். அதில் கிளிக் செய்து இதில் எக்ஸ்டென்ஷன் அந்த இதில் போங்க. இதில் browser the Chrome web store அதில் போயிட்டு இதில் செக்யூர் ஜிமெயில் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணதும் இந்த மாதிரி வரும். நீங்கள் இந்த secure mail ஃபார் ஜிமெயில் இந்த இதை இருக்குது பார்த்தீங்களா, இதை என்ன பண்ணுங்கள், ஆட் டு குரோம் கொடுங்க, ஆட் எக்ஸ்டென்ஷன் கொடுங்க. உங்களுக்கு இது மாதிரி வரும். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் உங்களுடைய mail ஐடிக்கு போங்க. இதில் ரிஃப்ரெஷ் செய்யுங்க. உங்களுக்கு இங்கே பார்த்தீங்களா லாக் மாதிரி வந்து வந்து வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ நீங்கள் இனிமேல் mail சென்ட் பண்ணும்போது செக்யூராக mail சென்ட் பண்ணோம் அப்படின்னா இதை கிளிக் செய்யுங்க. கிளிக் செய்து இப்போ வந்து நான் மெசேஜ் வந்து அனுப்புகிறோம். இப்போ நான் வந்து என் என்னுடைய மெயிலுக்கே அனுப்புகிறேன். ஸோ என்னுடைய மெயிலுக்கே நான் வந்து அனுப்புகிறேன். இதில் நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம்.
ஓகேங்களா? இதை டைப் செய்து சென்ட் என்கிரிப்ட் கொடுக்கணும். என்கிரிப்ட் கொடுத்தோடனையும் நீங்கள் வந்து இதில் பாஸ்வேர்டு கேட்கும். இதில் நான் வந்து பாஸ்வேர்டு வந்து one two three four five சொல்லிட்டு நான் பாஸ்வேர்டு போடுறேன். இதில் கொடுத்தோடனே நம்ம வந்து mail சென்ட் ஆயிரும். சென்ட் ஆயிடுச்சா? அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் ரிஃப்ரெஷ் செய்யுங்க. mail வந்துருச்சா? இப்போ mail நம்ம ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி தான் டெக்ஸ்ட்டு வரும். நம்ம அனுப்பின மெயிலை வந்து நம்ம வந்து என்னங்கிறத வந்து யாராலையும் பா பார்க்க முடியாது. இதை நம்ம வியூ பண்ணி பார்க்கணும் அப்படின்னா டிக்ரிப்ட் மெசேஜ் வித் பாஸ்வேர்டுன்னு இருக்கா, இதை நம்ம கிளிக் செய்யுங்க. அதாவது அவங்களுக்கு ரிசீவ் ஆகிற மெசேஜை வந்து இப்படி தான் நம்ம வந்து கிளிக் செய்தது. அந்த பாஸ்வேர்டு வந்து நீங்கள் மறுபடியும் டைப் பண்ணோம். One two three four five என்ன பாஸ்வேர்டு கொடுத்தோமோ அதை டைப் பண்ணிட்டு டிக்ரிப்ட் கொடுங்க. டிக்ரிப்டேட் கொடுத்தோன்னா நம்மளுடைய mail வந்து ஓப்பன் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதான் வந்து நம்ம சீக்ரெட்டாக அனுப்பின செக்யூர் mail. ஸோ இதை வந்து நம்ம இப்படி தான் வந்து செக்யூராக வந்து பார்க்கலாம். யாருமே வந்து இந்த mail அனுப்புவதன் மூலம் யாரும் வந்து நம்ம மெயிலை வந்து ஈஸியாக வந்து வியூ பண்ணி பார்க்க முடியாது. அதுக்கான பாஸ்வேர்டு தெரிஞ்சால் மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்று நம்புகிறேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்க, மேலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் செய்யுங்க. இன்னும் இது மாதிரியான தகவல்களை நீங்கள் மேலும் தெரிந்து கொள்ள நீங்கள் தமிழ் யூடியூப் ஒண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.